நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளோ வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்திருந்தாலும் இந்த வாரம் தான் எல்லாருமே உருகுற அளவுக்கு ரொம்பவே முக்கியமான ரவுண்டான அன்புள்ள அம்மா ரவுண்ட் நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே அம்மாவை பத்தி உயர்வான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் இந்த சூப்பர் சிங்கர்லயே மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஏழை சரண்ராஜா அவர்கள் முதல் முறையா இது வரைக்கும் இல்லாத வகையில சூப்பர் சிங்கர் மேடையிலேயே ரொம்பவே கதறி கதறி அழுதிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அதை பார்த்து அவர் ரொம்பவே ஆறுதல் படுத்தியிருந்தாங்க. நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே கஷ்டப்படுற ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் தன்னுடைய வாழ்க்கையில இசை மற்றும் பாடல் பயிற்சிலாம் எதுவுமே போகாம சின்ன வயசுல இருந்து பாடல்களை கேட்கறது மூலமாவே அதுல இருந்து கத்துக்கிட்டு இன்னைக்கு சூப்பர் சிங்கர் மேடை வரைக்கும் வந்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான சரண்ராஜா. அவர் இந்த வாரம் தமிழ் சினிமால அம்மாவை பத்தி மன உருக வர பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி அசத்துற அன்புள்ள அம்மா ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜா இசையில ராஜ்கிரண் அவர்களுடைய என் தாயெனும் கோயில காக்க மறந்துட்ட பாவியடி கிளி என்ற ரொம்பவே சோகமான பாடலை எடுத்து அவங்க அம்மாவை நினைச்சு ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. ஆனா அந்த பாடல அவர் பாடிட்டு இருக்கும்போது ரொம்பவே அழுதுகிட்டே இருந்தாரு. ஏன்னா இந்த வாரம் நடக்கிற அன்புள்ள அம்மா ரவுண்டுக்கு சக போட்டியாளர்களுடைய எல்லா அம்மாக்களும் வந்திருக்க இவருடைய அம்மாவால அங்க வர முடியல. அவர் பாடும்போது அந்த சூப்பர் சிங்கர் மேடையில் அவங்க அம்மா இல்லைன்ட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு கண்கலங்க பாடியிருந்தாரு.
தமனும் என்னவென்று தோணலியே.
இந்த சோகமான நிகழ்வை பார்த்த உடனே அங்கிருந்த அனுராதா ஸ்ரீராம் மற்றும் மிஸ்கின் எல்லாருமே மேடைக்கே வந்து நம்ம சரண்ராஜா அவர்களை தேத்தி, எல்லாருடைய அம்மாவும் இங்க இருக்கும்போது உங்களுடைய அம்மா ஒண்டி இங்க இல்லைன்னு நினைச்சு நீங்க பாடுறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அது எங்களுக்கும் புரியுது. ஆனா அப்படி நீங்க பாடினது இந்த பாடலை உண்மையிலே பாடின இளையராஜாவோட அற்புதமா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி அவரை பாராட்டியிருந்தாங்க. மேலும் இந்த மேடையில நீங்க இப்ப அழுகிறதா லாஸ்டா இருக்கும், இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில அழுகவே மாட்டீங்க, வெறும் வெற்றிகளை ஒண்டி தான் பாப்பீங்கன்னு சொல்லி நம்ம சரண்ராஜா அவர்களை வாழ்த்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சரண்ராஜாவுடைய அம்மா இந்த வாரம் நடந்த அன்புள்ள அம்மா ரவுண்டுக்கு மேடையில இல்லாத காரணத்தினால அவர் ரொம்பவே கண்கலங்கி அழுதுகிட்டே பாடி இருந்தாலும் எல்லார் மனசையுமே வேற லெவல்ல கவர் அளவுக்கு ரொம்பவே உருக பாடி இருந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.